ஹலோ எவ்ரிஒன், நம்ம பழைய சாதம் மிஞ்சிச்சுனாலே நம்ம வந்துட்டு மழை காலத்தில் புளி சாதமும் வெயில் காலத்தில் வட வடகமும் தான் போடுவோம். இன்றைக்கி நான் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வடகம் பழைய சாதத்துலேயே சொல்லித்தரேன். நீங்கள் ஊற வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை ஊற வைக்கலனாலும் பரவாயில்ல. நான் வந்து இந்த ரைஸ் வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ இது எனக்கு ஊறணுன்ற அவசியம் இல்லை. பட் இறங்கிடும்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. எப்படியோ கொஞ்சம் மினிமல் வாட்டர் போட்டு தான் நான் அரைக்கவும் போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சீரக வடகம் செய்வோம். ரைஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. பட் இங்கே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் என்ன யோசிக்கணுன்னா, நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப உப்பு உரைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து உப்பு வந்துட்டு ஓரளவுக்கு நீங்கள் சாப்பிட்ற டேஸ்ட்டு ஒரு அதை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டாலுமே ஓகே தான். Because நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா அது நல்லா காஞ்சி டீஹைட்ரேட் ஆகிடுமா, அது பொரியும் போது ரொம்ப உப்பு அதிகமாகிடும். ஸோ நீங்கள் நிறைய உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உப்பு வந்து பார்த்து போடுங்க. பச்சை மிளகா, உப்பு, அதுக்கப்புறம் வந்து நான் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சீரகம் போட்டு பல்ஸ் மோடில் வச்சுட்டேன். பல்ஸ் மோடில் வைக்கும்போது சீரகம் அரையாது, எனக்கு வந்து வடகம்ல அப்படியே இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் திக்காக அரைச்சோன்னா, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோன்னா இந்த மாதிரி வச்சா அப்படியே இருக்கும். இல்லை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் இந்த மாதிரி வைக்க முடியாது. என்கிட்ட என்னோடய ஒர்க் பிளேஸ் கலீக்ஸ் எல்லாம் கேட்டாங்க, எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்கன்ட்டு. நான் வந்துட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு நைட் டின்னர் செஞ்சேன். அந்த ஃபுட்டு அதே ரைஸ் தான், வேறு எந்த ரைஸும் கிடையாது. அதில் மிச்சமான ரைஸ் ஆர் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் போட்டிருந்தேன் இந்த வடகம் செய்கிறதுக்கு. அதை நான் வந்துட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ இதுக்காக எந்த எஃபர்ட்டும் நான் போடல. அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திருக்கிறது. ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் வந்துட்டு ஃபுட்டு செ ஃபுட்டு அப்படியே ஒரு சைடு செஞ்சுக்கிட்டே இதை நான் முடிச்சிட்டேன். ஸோ பெருசாக எனக்கு வந்து டைம் கன்சியூமிங்காக தெரியல. அண்ட் இது அவ்வளோ கஷ்டமான விஷயமும் கிடையாது. இந்த வடகம் வந்துட்டு தட்டில் அப்படியே வச்சுங்கனாலுமே ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் வெயிலில் காயும் போது அதுவே வந்துடும். பட் என்னென்னா வந்துட்டு அது வரல வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோன்னு யோசிச்சா இந்த மாதிரி வந்து துணி வச்சுக்கோங்க. துணியை வந்து நம்ம வந்து திருப்பி கூட போட்டுக்கலாம் நைட் டைமில். நான் அது வீடியோட லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து திக்காக அரை அரைக்கும் போது மிக்சி கொஞ்சம் பார்த்து அரைங்க, மிக்சி வந்து போயிடும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து அரைங்க. அண்டு ரொம்ப சேஃபாக அரைங்க, வெடிச்சிடாமல் அந்த மாதிரிலாம். Because நீங்கள் தண்ணியே ஊற்றாமல் வெறும் ரைஸ் மட்டும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு மிக்சி வந்துட்டு கொஞ்சம் சவுண்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் பழைய மிக்சி ஆர் ஓல்டு வெர்ஷன் இருந்துச்சுன்னா.
சீரக வடகம் முடிஞ்சிருச்சு. இது வந்துட்டு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா இன்னமும் ஈஸியாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடலாம். எனக்கு இது முடியவே எக்ஸாக்டாக டென் மினிட்ஸ் தாங்க ஆச்சு இந்த ஹோல் பிளேட்டுமே பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அண்ட் மிக்சியில் அரைக்கிறதுமே ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெங்காய வடகம் பார்ப்போம். அதே மாதிரி ரைஸ் எடுத்திருக்கேன். அண்டு சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து ரொம்ப பொடியாக நறுக்கி லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணுறாங்க, அதுவும் ஓகே தான். பட் நான் போட்டு அரைச்சிட போகிறேன். யூஸ்வலாகவே நான் போட்டு அரைக்கிறது தான். ஓகேவா? ஸோ வெங்காயம் எடுத்திருக்கேன். அகெயின் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட மாட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மிளகா. அண்ட் பச்சை மிளகாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டார்க் க்ரீனாக இருந்துச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இதெல்லாம் பெருசாக காரமே இருக்காது. இதெல்லாம் ஓரளவுக்கு லைட் க்ரீனாக தான் இருக்குது. ரொம்ப டார்க் க்ரீன் சில சீசன் வரும் பச்சை மிளகா அவ்வளோ டார்க்காக இருக்கும். கொஞ்சோண்டு பச்சை மிளகாவே நீங்கள் அவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். Because அது அவ்வளோ காரமாக இருக்கும். ஒன்று போட்டாலே போதும், அந்த மாதிரி இருக்கும். அண்ட் உப்பும் நான் அப்போவே சொன்ன மாதிரி தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சோம்ல, அந்த மாதிரி இதை அரைக்க முடியாது. Because வெங்காயம் வெங்காயம் தண்ணி விடும். அதனால் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் வரும், கொஞ்சம் கூழ் மாதிரி தான் வரும். ஸோ இதை வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா டிஸ்டன்ஸ் மைண்ட் பண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு வச்சது நீங்கள் எவ்வளோ கிட்ட கிட்ட வச்சாலும் ஒன்றுமே ஆகாது. பட் இந்த வடகம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தூரமாக வச்சே ஆகணும். Because அது வந்து நீங்கள் வைக்கிறத விட எக்ஸ்பேண்ட் ஆகும். இருக்கிறதுலே எந்த வடகம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த வெங்காய வடகம் வேறு லெவலில் இருக்கும். நான் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கும்போது என்னோடய கோபிஜி இருப்பாங்க. அவங்க மதர் இன் லா ஊர்லேருந்து கும்பகோணம்லேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த அக்கா வந்துட்டு ஒரு பேக் ஃபுல்லாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளாஸ்டிக் பேக் மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக எங்கள் எல்லாருக்கும் வந்து லன்ச் டைமில் பொரித்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அக்காவோட மதர் இன் லா செஞ்சு கொடுக்க அண்ட் அவங்க அம்மா வந்து அதை ஃபுல்லாக பொரித்து எங்களுக்கு அனுப்புறதுன்ட்டு அப்போ தான் எனக்கு வந்துட்டு ஓ வெங்காயத்தில் கூட வடகம் செய்யலாமான்னு தெரியும். அந் அந்த இன்ஸ்பிரேஷன் தான் நான் வந்துட்டு ஊருக்கு வந்த உடனே வெங்காயத்தில் எப்படிடா போடுறேன்னு தேடி பிடிச்சி பார்த்து பண்ண ஆரம்பிச்சது. ஆப்வியஸாக அவங்க செஞ்ச டேஸ்ட் எனக்கு வரவே இல்லை. பட் இது வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு சாம்பார் ரைஸ் ஒரு ரசம் ரைஸோடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காய வடகம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வெங்காயம் அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. ஸோ வெங்காயம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுமே இதை வந்து சாப்பிடுவாங்க, நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இது ரொம்ப திக்காக இருக்கேன்னு பயப்படாதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா டீஹைட்ரேட் ஆகிடும். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு இல்லை தின்னா அந்த பேப்பர் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி செய்யணுன்னா அது வந்துட்டு பழைய கஞ்சியில் செய்ய முடியாது. அது வந்து நம்ம வந்து மாவு எடுத்து ஜவ்வரிசி போட்டு கஞ்சி காய்ச்சி அதுக்கப்புறமா பாய் விரித்து மேலே ஒரு சாரி போட்டு வெயிலில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தோசை மாதிரி ஊற்றி விடணும்.
இப்போ வெங்காயம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு வடகம் பார்ப்போம். சேம் அரிசி எடுத்துக்கோங்க, அந்த ரைஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ பச்சை மிளகா வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மலை பூண்டெல்லாம் எடுத்துடாதீங்க, அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து வரவே வராது. நல்லா நாட்டு பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மைல்டு குட்டி குட்டி பூண்டும் வாங்காதீங்க, அது கொஞ்சம் உரிக்கிறது கஷ்டம். பட் இதுக்கு நான் வந்துட்டு தோல் உரிக்காமல் தான் போட்டிருக்கேன். தோல் உரித்து போட்டால் பெட்டராக இருக்கும். பட் தோல் உரிக்காமல் போட்டால் இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால் தோல் உரிக்காமல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. அளவுனா வந்துட்டு ஒவ்வொருத்தர் டேஸ்ட் பட்டுக்கும், எனக்கு எல்லோரும் உப்போட அள அளவு சொல்லுங்கன்னா எனக்கு உண்மையாகவே உப்போட அளவு எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பட்ஸ். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஸ்பூன் கிட்ட தேவைப்படும். நாட்டு பூண்டு போட்டுக்கிட்டு ஒரு eleven parts to twelve parts கிட்ட போட்டிருக்கேன். இப்போ அரைச்சிட்டேன் பாருங்கள். வெங்காயம் அளவுக்கு இதை இருக்காது, இது கொஞ்சம் கட்டியாகவே இருக்குது பார்த்தீங்களா. வெங்காயம் எடுத்ததுமே நமக்கு வந்துட்டு ஒரு கஞ்சி மாதிரி இருந்துச்சு. இது வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்துக்கோங்க, நான் வந்துட்டு இது இது வந்துட்டு வைக்கிறேன்ல, வெங்காயம் வச்ச மாதிரி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சேன் தெரியுமா அந்த சீரகம் வடாம், அதே மாதிரி வச்சா போதும். அண்ட் நான் மிக்சி வந்து ஒரு வடாம் செஞ்சதும் இன்னொரு வடாம் வந்து வாஷ் பண்ணல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெங்காயம் அரைக்கும்போது சீரகமும் ஒரு ரெண்டு மூணு வரும். அண்ட் பூண்டு அரைக்கும்போது வெங்காயத்தோட மைல்டு ஃப்ளேவரும் வரதான் செய்யும். ஏன்னா இது நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் போடுறோம், வேறு யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ எதுவும் ப்ராப்ளம் இல்லை. பட் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் மிக்சி வேணால் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ பூண்டு வடகம் வந்துட்டு நீங்கள் அரைச்ச உடனேவே வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அண்ட் நீங்கள் காய வைக்கும் போதும் இதோட ஸ்மெல் வந்துட்டு வீடு ஃபுல்லாக வேறு லெவலில், இந்த பூண்டோட ஸ்மெல் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக, ஒரு பச்சை பூண்டோட ஸ்மெல் வந்துட்டு வீடு ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்துக்கோங்க, என்ன ஆனாலும் இது நகரவே நகராது. நீங்கள் என்ன ஷேப்பில் வைக்கிறீங்களோ அதே ஷேப்பில் தான் இது வந்து காயும். Because அந்த அளவுக்கு இதில் வந்து தண்ணி இருக்கவே இருக்காது. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் வந்து கடையில் வாங்கினா ஒரு டென் ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ் தானே ஆகும்ன்ட்டு. ஆப்வியஸாக கண்டிப்பாக கடையில் வாங்குவோம், யூஸ்வலாகவே கடையில் தான் வாங்குறது. பட் என்னென்னா வீட்டில் போட்டோன்னா நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நமக்கு என்ன வேணும், நமக்கு எந்த சைஸில் வேணும், ஆர் நமக்கு எவ்வளோ உப்பு எவ்வளோ வந்து ஒரு காரம் வேணும், இது எல்லாமே. உண்மையாகவே சொல்கிறேன், இவ்வளோ செய்கிற மாதிரி இருக்கும்ல, நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்களே சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. எங்கள் வீட்லேயும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் சரி, எப்போ வடகம் போட்டாலும் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சு ஒரு வருஷம் வர்றது அந்த மாதிரிலாம் வரவே வராது. Because இதெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சது வந்துட்டு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். One week to two weeks வந்தாலே அதிகம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போவோம், நம்ம வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுப்போம். அண்ட் இதையே ரெண்டு நாள் நம்ம வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிடுவோம், தொட்டுக்க வந்து வேறு எதுவும் செய்ய மாட்டோம். டூ வீக்ஸ் வந்தால் அதிகங்க.
ஒர்க் பிளேஸ்க்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் உங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. ஆப்வியஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும், நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ நீங்கள் ஜாலியாக ஒரு நாள் செய்யுங்க. ஒரு ஒன் வீக்கில் அது காலியானாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ வெளியில் தான் வாங்க போகிறோம். பட் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. Because இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வெளியில் போய் எதுவுமே வாங்க வேண்டாம், எல்லாமே வீட்டில் இருக்கும். பழைய சாதம் எப்போவுமே நம்ம குப்பையில் போடுறது தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்போவுமே அதிக பிரசங்கி வேலைலாம் நிறைய பார்ப்போம்ல. ஸோ நான் வந்துட்டு வெங்காயமும் போடுறேன், பூண்டும் போடுறேன். ஸோ வெங்காயம் வடகம் தனியாக போட்டிருந்தேன், பூண்டு வடகம் தனியாக போட்டிருந்தேன். இது இன்றைக்கி வந்து மார்னிங் கொஞ்சம் வெங்காயம் மிச்சமானதை எதுக்கு போட்டு தான் பார்ப்போமே, எப்படி தான் டேஸ்ட்டு வருதுன்னு பார்ப்போமேன்னு தோணுச்சு. ஸோ வெங்காயம், பூண்டு, அகெயின் வந்து பச்சை மிளகா, அகெயின் எவ்வளோ வேணுமோ உப்பு போட்டுட்டு நல்லா அரைங்க. இது வந்து தனியாக வரும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் சீரகமுமே போட்டுட்டேன், நிறைய சீரகமுமே போட்டிருக்கேன். இப்போ இதை நான் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வைக்கணும். நான் வந்து ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இதை நான் வந்து பார்த்து பார்த்து கேப் விட்டு விட்டு வைக்கணும். இந்த ஒரு வடகம் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப நான் வெயிட் பண்ணுறேன் இது எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. Because எல்லா ஃப்ளேவர்ஸுமே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கவும் சான்ஸ் இருக்குது, இல்லை ரொம்ப காட்டாக இருக்கவும் சான்ஸ் இருக்குது. மொத்தமாகவே இது எல்லாமே எனக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்துட்டு டைம் வந்து ஒரு ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, அவ்வளோதான் ஆச்சு, அதுக்கு மேலே ஆகலை. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நான் வந்து ரொம்ப யோசிக்கிறேன், அப்போ அந்த காலத்தில் நம்மளோட நம்ம முன்னாடி இருந்தவங்கலாம் வந்துட்டு அந்த பதப்படுத்தி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, வெயில் காலத்தில் என்னென்னலாம் மழை மழை காலத்துக்கு வேணுமோ அதெல்லாம் எ எப்படி அவங்களுக்கு இந்த ஐடியா வந்து வந்திருக்கும். நிறைய விஷயம் யோசிச்சிருக்கேன். பஜ்ஜி போடுறது முத கொண்டு எப்பட்றா அந்த ஐடியா வந்துச்சு அவங்களுக்குன்ட்டு. அதெல்லாம் விட எனக்கு இன்றைக்கி இது வைக்கும்போது தான் யார் கண்டுபிடிச்சிருப்பா, எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க, அது எப்படி ஸ்ப்ரெட்டாக இருக்கும். ஏன்னா ஒரே ப்ராசஸ் தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி இன்டர்நெட் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்படி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட்டாக இருக்கும் நியூஸ், எப்படி ஒரு ரெசிபி அவங்களுக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா இப்போ நம்ம தேடினாலே பெருசாக நிறைய விஷயம் கிடைக்காது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெட்டு கலரில் வந்து இப்போ போட ஆரம்பிக்கிறாங்க. நான் இதை நான் பண்ணும்போது வீடியோஸும் நிறைய பார்த்துருந்தேன் எப்படி எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து ரெட்டு கலர் சில்லி பவுட்ரு போட்டு பண்ணியிருந்தாங்க. நம்மக்கிட்ட சில்லி பவுடர் வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டாம், சில்லிலேயே பண்ணி பார்ப்போன்றதுனால நான் பண்ணேன். பட் சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த பெருசாக அந்த ரெட்டு கலர் வந்து வரல. நம்ம என்ன தான் தனி மிளகாத்தூள் போட்டாலுமே நல்லா டார்க் ரெட்டு வரவே வராது. அதனால தான் நான் சரி சில்லி ஃப்ளேக்ஸில் பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். அதில் நான் வெங்காயமுமே போட்டுக்கிட்டேன். வெங்காயம் அண்டு லைட்டாக சீரகம் போடலான்னு சொல்லிட்டு, இது ஆப்வியஸாக நானாக பண்ணது தான். வெங்காயம் சீரகம்லாம் போடுறது உண்மையாக வேறு எங்கேயுமே இல் இருக் இருக்கான்னு தெரியல. பட் ட்ரை பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம்.
பட் இது பாருங்கள், வெங்காயம் போட்டு அரைச்சது தான். பட் வெங்காயம் நம்ம அதிகமாக போட்டோம். இது வரைக்கும் நம்ம வெங்காயம் போட்டதெல்லாம் இந்த அளவுக்கு தண்ணியாக வரல, ஓரளவுக்கு நின்றுடுச்சு. ஸோ இது இந்த அளவுக்கு தண்ணியாக வரும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு ரொம்ப ஸ்பேஸ் விட்டு பண்ணணும். அண்ட் அதே மாதிரி வந்து ஃபேன் போட்டாச்சு. ஸோ ஃபேன் போடும்போது என்ன ஆகும்னா கார்னர்ஸ் கொஞ்சம் வந்து லைட்டாக காய ஆரம்பித்தா கூட ஸ்டாப் ஆகிடும். பார்த்துக்கோங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு ஆக்சுவலாக. பார்த்துக்கோங்க, எனக்கு வந்துட்டு இது வந்து கம்மியாக தான் போட்டிருந்தேன். ஸோ இந்த தட்டே வந்து எனக்கு ஃபில் ஆகலை. இதுதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஆர் அதுக்கப்புறம் வரதை நான் கொஞ்சம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து தான் வச்சுருக்கேன். ஸோ தெரியுதா உங்களுக்கு? நான் ஸ்பேஸ் விட்டு விட்டு வச்சேன். பட் அதெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. எதுவும் பண்ண முடியாது, ஒட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, அது காயும் போது நல்லாயிடும். இப்போ பார்த்துக்கோங்க, சீரகம் வடாம், அதுக்கப்புறமா இது வந்து வெங்காய வடாம், பூண்டு வடாம், அதுக்கப்புறம் பூண்டு வெங்காயம் சேர்த்தது. அண்ட் இது வந்து ரெட் சில்லி வடாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் காய வைக்க போகிறோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மாடியில் போய் அடிக்கிற வெயிலில் வச்சா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாளில் காஞ்சிரும். அப்படியே மாடிக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் வந்துட்டு வாக்கிங்லாம் போயிட்டுருப்பாங்க, கிட்ஸ் எல்லாம் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வந்துட்டு நம்ம தட்டு இருக்கா இல்லையான்னு தேடுறதுக்கே வந்துட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க. பட் என்ன சொல்கிறது, நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், பயமாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. சம்மர் ஹாலிடேஸ் வேறு இல்லை, அதனால் அப்படியே ஃப்ளைட்டெல்லாம் பார்த்துட்டு நம்ம வடாம் எங்கே வடகம் எங்கடா இருக்குன்னு பார்த்தோன்னா இங்கே காஞ்சிட்ருக்கு. அப்படியே எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருந்துச்சு. பாருங்கள், மேலே நல்லா காஞ்சிருச்சு. அவ்வளோ வெயில் அடிச்சிருக்கு இன்றைக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே காஞ்சிருச்சு. உள்ளே மட்டும்தான் காயலை. அதுவுமே வந்து நைட்டு நம்ம கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சோன்னா ஓரளவு காஞ்சிரும். நாளைக்கு ஃபுல்லாக காஞ்சிரும். இதெல்லாம் பண்ணும்போது மழை வராமல் இருக்கணும், அது ஒன்று தான் வந்து பயமாக இருக்கும். இப்போது நீங்கள் வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நைட் ஓவர் நைட் நான் வெளில வைக்கிறதில்ல. நைட்டு மழை யாருக்கு தெரியும், வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, அதனால் வேண்டான்ட்டு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சிங்கன்னா இங்கே உள்ளே காயாமல் இருக்குது தெரியுமா, அது காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் காஞ்சதுக்கே இந்த துணியை விட்டு வந்துடும். துணியை விட்டு வரலன்னா என்ன பண்ணணுன்னா ஒரு டூ டேஸ் காய வச்சுட்டு தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கணும். பட் எனக்கு நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இப்படி வந்தாலே போதும். ஸோ நான் வந்து எடுத்துட்டேன். இப்படியே வந்துருங்க. தண்ணி தெளித்து ஊற வச்சு நான் வந்து அது வந்து கஞ்சி வத்தலில் தான் தண்ணி தெளித்து ஊற வைக்கணும். Because அது ரொம்ப தின்னாக இருக்கும், ஃபுல்லாக ஒட்டிக்கும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்தாலே வந்து வந்துடும். நான் கஞ்சி வத்தல் ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேன்.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நீங்கள் உரிக்க உரிக்க வந்துடும். நீங்கள் உரிக்க உரிக்க ஃபுல்லாக வந்துட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து ஃபேன் காற்றுல வந்து வச்சிடலாம். ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து காய ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து டீஹைட்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான். ஒரு டூ டேஸில் வேறு லெவலில் வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஒன் வீக்குக்கு ஸ்நாக்ஸே செய்ய, I mean snacks ஒரு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. சாம்பார் சாதம், ரசம் சாதம்க்கெலாம் இதே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நீங்கள் அப்படியே ஃபேன் காற்றுல வச்சாலும் ஓகே, இல்லை என்ன சொல்கிறது, நார்மலாக வச்சுட்டு நாளைக்கு மார்னிங் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சாலும் ஓகே. அட்லாஸ்ட் வந்து ஒரு த்ரீ டேஸ் காஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி தாங்க வரும். செம்மையாக வரும். இது இது வந்து கீழே விழும்போதே சவுண்ட் அப்படி இருக்கும். உடச்சா கூட உடைக்க முடியாது, அவ்வளோ நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், போட்டதுமே நல்லா பொரிஞ்சு வருது. இது வந்து பூண்டு வடாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது கொஞ்சம் ப்ரௌன் ஆக தான் செய்யும். இங்கே பாருங்கள், போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வரும். நீங்கள் if at all நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி ஆகும். வெயில் வேஸ்ட் பண்ணாதீங்க, வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.